இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுருக்கேன். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் 1 டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை. இது ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுக்குங்க. இது கூட 2 தக்காளி கட் பண்ணி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு வத்தல், இதையும் வதக்கி விட்டுக்கலாம். காரமாக இருக்கிறனால நான் ஒரு வத்தல் சேர்த்துருக்கேங்க. உப்பு தேவையான அளவு. இது கூட ஒரு கட்டை புளி சேர்த்துக்கோங்க. ஒரு பல் பூண்டு, ஒரு கைப்பிடி அளவில் கொஞ்சமாக மல்லி இலை, கொஞ்சம் புதினா இலை, இதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய், இதையும் சேர்த்து வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நல்லா 2 நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துருக்கோம். இந்த சட்டி சூட்டில் இருக்கட்டும், ஆறவும் நம்ம அரைச்சி எடுத்துக்கிறலாம். இப்போ ஆறிடுச்சு. ஒரு மிக்சி சாறு எடுத்திருக்கேன். இப்போ இதில் நம்ம அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் நல்லா நான் தரித்தரியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம். இப்போ இதுக்கு ஒரு நம்ம சின்னதாக ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். இப்போ சட்னி அரைச்சாச்சு. ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கரண்டி வச்சுருக்கேன். இப்போ அதில் 1 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்காங்க. எண்ணெய் காஞ்சதும் கடுகு, 10 ஜீரகம், 1 டீஸ்பூன் அளவுக்கு பொடியாக நறுக்கின வெங்காயம். ரொம்பவே அருமையான இன்றைக்கி நம்ம சட்னி ரெசிபி தாங்க பார்த்துருக்கோம். எப்பயும் ஒரே மாதிரி நீங்கள் சட்னி விதவிதமாக செஞ்சு கொடுத்துருப்பீங்க. ஆனால் இன்றைக்கி நான் வச்ச ஸ்டைலில் இன்றைக்கி நீங்கள் சட்னிக்கு வச்சு கொடுத்து பாருங்கள். தோசைக்குனாலும் சரி, இட்லிக்குனாலும் சரி, ரொம்பவே அருமையாக இருக்குங்க தொட்டு சாப்பிட்றதுக்கு. இந்த அளவுக்கு நீங்கள் வச்சு கொடுத்தீங்களாக்கு டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க தொட்டு சாப்பிட்றதுக்கு. நிறையா ரெசிபிலாம் போட்டிருக்கேன், போய் பாருங்கள். ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ரெசிபிலாம் பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் அன்சப்ஸ்கிரைபர் தான் பார்க்குறீங்க. ரெசிபிலாம் பார்த்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள்.